ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டும் தானே? உன்னை எல்லோரும் பெருமையாக நினைக்க வேண்டும் தானே? உன்னை விட்டு விலகிச் சென்றவர்கள் போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேரணும் தானே? தங்கமே, இது அனைத்தும் விரைவில் நிறைவேறப் போகிறது. ஆம் தங்கமே, ஆறு பன்னெண்டு இருபத்தி நாலுக்குள் நிறைவேறப் போகிறது. தங்கமே, நீ சற்றும் எதிர்பாராத விதமாக நிச்சயம் உனது வாயிற் கதவை தட்டப்போகிறது. உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது. முழுவதுமாக கேள். இந்த வாராகித்தாய் சொல்வது புரியும். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. ஆபத்து உண்டாக்க நினைத்தும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? திரும்ப திரும்ப சொல்கிறேன், உன்னுடைய கர்ம பலன்கள் தான். இந்த வாராகித்தாய் உன்னுடன் இருப்பதையே மறந்து இதுபோன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி தொட முடியுமா என் பிள்ளைகளை? இதை யார்தான் செய்வது? ஏன்? என்ன காரணம்? வேறு யாரும் இல்லை. உன்னை நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்திருக்கிறாய். நீ நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறாய். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை, எதிலுமே நம்பிக்கை இல்லை. முதலில் மாற்றிக்கொள்ள பழகிக்கோ. பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். உனது கர்ம பலன்கள் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தையும் உன்னை விட்டு ஓடி ஒளியச் செய்யப் போகிறேன். வாராகித்தாய் சொல்வதை கேள். வாராகித்தாய் சொல்வதை கேள் தங்கமே. நீ ஆசைக்கு அடிமையாகி விடக்கூடாது. நீ ஆசைக்கு அடிமையாகி விடக்கூடாது, அன்புக்கும் அடிமையாகி விடக்கூடாது. ஏன்னா ரெண்டுமே ஒரு நாள் நிச்சயம் காயப்படுத்தும். செல்வமே, உன் உதடுகள் சிரிப்பது ஊருக்கு தெரியும், ஆனால் உன் உள்ளம் அழுவது இந்த வாராகி தாய்க்கு மட்டும்தான் தெரியும். அழக்கூடாது. உன் வாராகி தாய் உனக்கு இருக்கும்போது அனைத்து கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பேன். எதற்கும் கலங்காதே தங்கமே. வாழ்க்கையை மிக அழகாக நிம்மதியாக வாழ மன்னிப்பதை விட மறந்து பார்த்துவிடு. மறந்து பார், மறந்து வாழ்ந்துவிடு. மறதி மிக மிக அவசியம் என்பது புரியும். தங்கமே, உன்னை நேசிப்பவர் நீ அவமானப்பட வேண்டும் என்று எப்போதும் நினைக்க மாட்டார்கள். உனக்கு வரும் அவமானத்தை தனக்கு வந்ததாக நினைப்பார்கள். உண்மைதானே தங்கமே?
இந்த வாராகி தாய் சொல்வதை கேட்டு புரிஞ்சுக்கோ தங்கமே. நீண்ட நாட்களாக என்னிடம் பிரார்த்தனை வைத்து கொண்டு காத்திருக்கிறாய். நாட்கள் கடந்து கொண்டே போனாலும் என் வாராகி தாய் இருக்கிறாள், வாராகி தாய் செய்து முடிப்பாள் என்று என் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருப்பதை நான் வீணாக்க மாட்டேன். நிச்சயம் ஆறு பன்னெண்டு இருபத்தி நாலுக்குள் நடத்தி வைக்கப் போகிறேன். நீ வாழும் வாழ்க்கையை அர்த்தம் உள்ளதாக வாழ்ந்துவிடு என்று சொன்னேன். இன்று இருளாக இருந்த உன் வாழ்க்கைக்கான ஒளியையும் இனிப்போடு இனிப்பான செய்தியையும் ஆறு பன்னெண்டு இருபத்தி நாலில் கொண்டு வரப்போகிறேன். இனி நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணமாக மாறப்போகிறது. உன்னை வீழ்த்த பயன்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான் என்பதை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். மனதை தெளிவாக்கப் போகிறாய். அதனால் தான் சொல்கிறேன், மனதை மட்டும் தெளிவாக வச்சுக்கோ. யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன் வாழ்க்கையில் புதிய மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீ மனதளவில் உன்னை தயார் செய்துக்கோ. புதிய வாழ்க்கைக்கு என் அன்பும் பாசமும் அருளும் எப்போதும் உண்டு. வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கோ. உன்னை தேடி நல்ல செய்தி வரும். உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. நல்லது மட்டுமே நடக்கும். எதிர்பார்த்த அளவிற்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. என் தங்கமே, யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தார்களோ அவர்கள் இன்றைக்கு எப்போது வேணுமா நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்று தோற்றம் அளிக்கும். கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள். நல்லதையே செய்யும் நான் கஷ்டத்தையே அனுபவிக்கிறேன் என்று எரிச்சலோ கவலையோ படாதே. ஏன்னா அவர்களோ காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். வளர்ந்து செல்வது போல்தான் தெரியும், ஆனால் டக்குன்னு கீழே தள்ளப்படுவார்கள். அநேக பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. உயரப்போகும் நேரத்தில் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. சோர்ந்து போகக்கூடாது. இந்த தாயின் பரிபூர்ண அன்பும் மாறலும் ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைக்கப் போகிறது. உன்னை நீயே யாரிடமும் ஒப்பிடாதே. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். உன் சிறப்பு எது என்பது நீயே உணராத பட்சத்தில் மற்றவர்கள் அறிவது என்பது எப்படி சாத்தியமாகும் சொல்? ஒரு நாள் அனைத்தும் மாறும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என்று முயற்சி செய்யேன். தோல்விகளும் வேதனைகளும் நிச்சயம் வெற்றியாகலாக மாறிவிடுமே. வானவில் தோன்றும் போது வானம் அழகாகுது. அதுபோல் உன்னிடம் தன்னம்பிக்கை விடாமுயற்சி தோன்றும் போது வாழ்க்கை மிக அழகாக மாறுகிறது. ஒவ்வொரு நொடியும் நீ உன் வாழ்க்கையில் வெற்றிக்காக போராட. அந்த வெற்றியின் பிறப்பிடம் துன்பம் மட்டுமல்ல, அது உன் துன் இன்பமாகவும் இருக்கும். இந்த உலகத்தில் மகத்தான சாதனை புரிந்தவர்கள் எல்லோரும் பல தோல்விகளையும் துன்பங்களையும் கடந்து வந்தவர்கள் என்பதை உன்னுடைய ஞாபகத்தில் வச்சுக்கோ. யாரும் டக்குன்னு வெற்றி பெற முடியாது. யாரும் டக்குன்னு மேலே ஏற முடியாது.
அனைவருக்கும் ஏற்றம் இறக்கம் இருக்கும், கஷ்ட நஷ்டம் இருக்கும், இன்ப துன்பம் இருக்கும், அனைத்தும் இருக்கும் தங்கமே. இந்த உலகில் பிறந்தவர்கள் அனைத்திற்கும் இது உண்டு. அவன் ஏழையாக இருந்தால் என்ன, பணக்காரனாக இருந்தால் என்ன, எல்லாம் சமம்தான். காலச்சக்கரம்தான். சக்கரம் என்றாலே ஏறி இறங்குவது தான். ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். ஆனால் வந்த சுவடு தெரியாமல் மாறி மாறிக்கொண்டே இருக்கும். அனைத்தையும் நீ கற்றுக்கடனும், அனுபவத்தை பெற்றுக்கடனும். நானும் உனக்கு எத்தனையோ முறைகள் அறிவுரைகள் சொல்லிவிட்டேன். இந்த தாயி சொல்வதை கேளு தங்கமே. நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும் தங்கமே. கவலைப்படாதே. மனதில் எப்போதும் ஒரு நம்பிக்கையை வச்சுக்கோ, ஒரு உறுதியை வச்சுக்கோ. எப்போதுமே வெற்றி கிடைக்கும் என்று நம்பு தங்கமே. செல்வமே, பல ஆண்டுகள் நீ உன்னுள் புழுங்கிக் கொண்டிருக்கும் விஷயத்திற்கு இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் நல்லதொரு முடிவு கிடைக்கப் போகிறது. சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுக்கள் துவங்கப் போகிறது. தடைப்பட்ட காரியத்திற்கு ஒரு நல்ல விடை கிடைக்கப் போகுது. கஷ்டப்படுத்தியவர்கள் உன்னை தேடி வரப்போகிறார்கள். எதிர்பாராத நல்ல உறவு கிடைக்கப் போகிறது. அற்புதமான நிகழ்வு கிடைக்கப் போகிறது. இதைத்தானே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். உன் தாய் இதெல்லாம் செய்யப் போகிறேன் தங்கமே. உன் பிரார்த்தனை அனைத்தையும் நிறைவேற்றித் தரப்போகிறேன் தங்கமே. இந்த தாய் சொல்வதை முழுவதுமாக நம்பி கேட்கிறாய் தானே? வாராகி தாய் வாக்கு பொய்யாகாத தங்கமே. நிச்சயம் நடத்தி காண்பிப்பேன். கேள் புரியும் என்று சொன்னால் அதில் ஓர் அர்த்தம் இருக்கும் தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.